கடவுள் அன்புமயமானவர் என்கின்றார்கள். ஆனால் சில கடவுள்கள், உதாரணமாக காளி, துர்க்கை, நரசிம்மர், காட்டேரி, சாமுண்டி, ஐயனார் போன்ற சிலைகள் பயமுறுத்தும் தோற்றத்தில் உள்ளனவே. அன்புமயமான கடவுள் இப்படி அச்சமூட்டும் உருவத்தில் ஏன் தோன்றியிருக்கிறார்? குழந்தைகள் தவறு செய்யக்கூடாது என்பதற்காக சுவாமி கண்ணை குத்திடும் என்று பயமுறுத்தி வைத்த பாரம்பரிய வழக்கம் ஒன்று இருந்தது. இப்பொழுதும் சில வீடுகளில் அந்த பழக்கத்தை கடைபிடிக்கிறார்கள். கடவுளின் கருணை காரணமாக அவர் நேரடியாக நமக்கு தரிசனம் செய்வதில்லை என்பதற்காக அவர் மீதான மதிப்பும் மரியாதையும் குறைந்துவிடக் கூடாது. அவர் மீது பயம் தோன்ற வேண்டும். அப்பொழுதுதான் அவர் மீதான பக்தியும் வளரும் என்பது சிலருடைய வாதம். அந்த வகையில் கடவுளின் உருவங்களை பயம் தோன்றும்படியாக உருவமைத்திருப்பார்கள் என்று சொல்வார்கள். ஆனால் கடவுள் தீயவைகளை அழிக்கக்கூடியவர். எங்கெல்லாம் தீமை முளைக்கிறதோ அங்கெல்லாம் இறைவன் தோன்றியிருக்கிறார். தவறான வழியில் போகின்றவர்கள் அந்த கடவுளின் உருவங்களை பார்க்கும் பொழுது மனம் சங்கலப்பட்டு தவறான வழியில் போக இருப்பவர்கள் கடவுள் நம்மை தண்டித்து விடுவார் என்று பயந்து அந்த எண்ணத்தையே மாற்றிக்கொண்டு விடவும் வாய்ப்புள்ளது.